கடற்படை ஹெலிகாப்டர்கள் நடுவானில் திடீரென்று மோதி கோர விபத்து, பத்து பேர் பலி, வெளியான முழு விபரம். திடீரென்று ஸ்ரீலங்கா விமான நிலையத்தில் வந்து குவிந்த ஈரான் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகள், நாடு முழுவதிலும் கடும் பாதுகாப்பு. யாழில் பதினாறு லட்சம் ரூபாவுக்கு விற்பனையான சேலை, தமிழர் பகுதியில் நடந்த சம்பவம், சமூக வலைத்தளங்களில் நேர் எதிர் பின்னூட்டங்கள். நாமலுக்கு கிடைத்த பதவியால் பசில் சமல் கடும் அதிருப்தி, மஹிந்தவின் ராஜதந்திரம் வெற்றி. இலங்கையில் வெளிநாட்டவரிடம் பாரிய மோசடியில் ஈடுபட்ட சாலையோர வியாபாரி, வெளியாகிய அடுத்த வீடியோ. யாழில் பெண்ணிற்கு போதை ஊசி செலுத்தி கும்பல் அரங்கேற்றிய பரபரப்பு சம்பவம், வெளியாகிய திக் திக் தகவல்கள். ரணிலுடன் மந்திர ஆலோசனை நடத்திய பசில், பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பான தகவல். ஈரான் ஜனாதிபதியின் பாதுகாவலர்கள் பலர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளனர். ஈரான் ஜனாதிபதி Ebrahim Raisi இன்று இலங்கைக்கு விஜயம் செய்கின்றார். ஈரானிய உதவியில் கட்டப்பட்ட உமா ஓயா பல்நோக்கு திட்டத்தை திறந்து வைப்பதற்காகவே இந்த விஜயம் அமைந்துள்ளது. தற்போது ஈரான் நாட்டு ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் பலர் இலங்கைக்கு வந்துள்ளனர். அவர்கள் ஈரான் ஜனாதிபதியின் வழித்தடத்தில் தங்கள் அனைத்து பாதுகாப்பு சோதனைகளையும் நிகழ்வு மைதானத்தில் மேற்கொண்டு வருகின்றனர். ஈரான் ஜனாதிபதி மத்தள விமான நிலையத்திலிருந்து இலங்கை வரவுள்ளார். பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையில் பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்ட பின்னர் உமா ஓயாவுக்கு சென்று பின்னர் அவர் ஈரான் நாட்டிற்கு திரும்ப உள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க புங்குடுதீவு கண்ணகியம்மன் தேர் திருவிழாவில் அம்மனுக்கு சாத்தப்பட்ட சேலை பதினாறு லட்சம் ரூபாவுக்கு ஏலமிடப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க புங்குடுதீவு கண்ணகியம்மன் தேவஸ்தானத்தின் முத்தேர் ரதோற்சவம் பக்திபூர்வமாக இடம்பெற்றது. இதில் கண்ணகியம்மன், விநாயகர், முருகன், வள்ளி, தெய்வானை ஆகிய தெய்வங்களுக்கு விசேட அபிஷேகத்தை தொடர்ந்து வசந்த மண்டபத்தில் இருந்து எழுந்தருளிய எம் அம்பாள் உள்ளிட்ட பரிவார தெய்வங்கள் பீடத்தில் வீற்றிருந்து முத்தேரேறி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். அந்த வகையில் கண்ணகியம்மன் தேர் திருவிழாவில் அம்மனுக்கு சாத்தப்பட்ட சேலை ஒன்று ஏலத்தில் விடப்பட்டுள்ளது. அதில் பக்தர் ஒருவர் அந்த சேலையினை பதினாறு லட்சம் ரூபாவுக்கு வாங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளராக நாமல் ராஜபக்ஷ நியமிக்கப்பட்டுள்ளதால் பசில் ராஜபக்ஷவும் சமல் ராஜபக்ஷவும் கடும் அதிருப்தி அடைந்துள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கையில், நாமல் ராஜபக்ஷ தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள மொட்டு கட்சியின் கூட்டத்தில் பசில் ராஜபக்ஷவும் சமல் ராஜபக்ஷவும் கடும் சோகமாக காணப்பட்டனர். அதற்கு காரணம் நாமல் ராஜபக்ஷ தேசிய அமைப்பாளராக நியமிக்கப்படாமைதான்.
ராஜபக்ஷவின் சகோதரர்கள் யாரும் இந்த பதவிக்கு நியமிக்கப்படக்கூடாது என்று சமல் எவ்வளவு எடுத்து கூறியும் நாமலை நியமித்து விட்டார்களே என்ற கவலைதான் அவருக்கு. இந்த விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சுற்றியுள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தர்கள் சிலர் கூடி பேசியுள்ளனர். இலங்கைக்கு சுற்றுலா வந்த பிரித்தானிய நாட்டைச் சேர்ந்த நபர் ஒருவரை சாலையோர காலணி வியாபாரி ஒருவர் மோசடி செய்த சம்பவம் ஒன்று முகநூலில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களாக இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளன. இவ்வாறான நிலையில் சமீப நாட்களாக இலங்கைக்கு வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டு மக்களால் ஏமாற்றப்படும் சம்பவம் அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் நடந்த சம்பவம் ஒன்றும் முகநூலில் பாரிய பேசுபொருளாய் மாறியுள்ளது. இலங்கையில் சாலையோரத்தில் காலணிகளை சுத்தம் செய்து தரும் தொழிலை மேற்கொண்டு வருகின்ற நபர் ஒருவர் பிரித்தானிய நாட்டைச் சேர்ந்த காரி என்ற இளைஞனின் காலணிகளை சுத்தம் செய்து கொடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் போதை ஊசி செலுத்தி பெண்ணொருவரை கும்பல் ஒன்று தகாத முறைக்குட்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறை போலீசாருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதை தொடர்ந்து சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாண நகர் பகுதியை அண்டிய கிராமத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான பெண்ணொருவரின் தாய் தந்தையர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து குறித்த பெண்ணும் அவரின் மூத்த சகோதரியும் பருத்தித்துறை பகுதியிலுள்ள ஆதரவற்றோர் பாதுகாப்பு இல்லத்தில் தங்கியிருந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் பெண்ணின் மூத்த சகோதரி உயிரிழந்ததை தொடர்ந்து சகோதரன் தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்துச் சென்றார். சகோதரனின் இல்லத்தில் தங்கியிருந்த போது கடந்த ஜனவரி மாதம் சகோதரன் வீட்டில் ஆட்களற்ற வேளை உள்நுழைந்த கும்பல் ஒன்று போதைப் பொருளை வழங்கி அதனை பலாத்காரமாக நுகர வைத்து பெண்ணை தகாத முறைக்குட்படுத்தியுள்ளனர். மேலும் தொடர்ந்து வந்த நாட்களிலும் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வந்தன. அந்த வகையில் நேற்றைய தினம் பருத்தித்துறை பகுதியில் உள்ள தனது உறவினர் வீட்டில் குறித்த பெண் தங்கி நின்ற போது அங்கும் குறித்த கும்பல் சென்று பெண்ணுக்கு போதை ஊசி செலுத்தியதுடன் அவரை தாக்கி தகாத முறைக்குட்படுத்தினர். இதன்போது பாதிக்கப்பட்ட பெண் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். குறித்த முறைப்பாட்டில் ஜனவரி மாதம் முதல் பல்வேறு தடவைகள் பத்து பேரை உள்ளடக்கிய கும்பல் போதைப் பொருளை கட்டாயப்படுத்தி நுகர வைத்து உயிரச்சுறுத்தல் விடுத்து தன்னை தகாத முறைக்குட்படுத்தியதாக அவர் தெரிவித்தார். அத்துடன் பெண்ணின் வாக்குமூலத்தை முறைப்பாடாக பதிவு செய்த பருத்தித்துறை போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷவுக்கும் இடையிலான மற்றொரு சுற்று பேச்சுவார்த்தை நேற்று பிற்பகல் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. இதில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, அமைச்சர்களான நிமல் ஸ்ரீபால் டி சில்வா, ஹரின் பெர்னாண்டோ, பிரசன்ன ரணதுங்க, திரன் அரஸ், கஞ்சன விஜயசேகர் ஆகியோரும் கலந்து கொண்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் தேர்தல்கள் தொடர்பாக விரைவில் தீர்மானம் எடுக்கப்பட வேண்டும் என பசில் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளதுடன் மே தினத்திற்கு பின்னர் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களை விரைவில் ஆரம்பிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் டிரான் அலஸ் குறிப்பிட்டுள்ளார்.
மலேசியாவில் லுமுட்டில் உள்ள ராயல் மலேசியன் நேவி ஆர்எம்என் தளத்தில் இன்று காலை இரண்டு மலேசிய ஆயுதப்படை ஹெலிகாப்டர்கள் நடுவானில் மோதிக்கொண்டதில் பத்து கடற்படை வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனை ஆர்எம்என் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு உறுதிப்படுத்தியுள்ளது. இன்று காலை ஒன்பது முப்பத்தி இரண்டு மணியளவில் ஆர்எம்என் லுமுட் தளத்தில் தொண்ணூறாவது கடற்படை தின அணிவகுப்பு ஒத்திகையின் போது ஆர்எம்என் கடல்சார் செயற்பாட்டு helichopter மற்றும் ஒரு பெஞ்ச் helichopter விபத்துக்குள்ளானது என்பதை ஆர்எம்என் உறுதிப்படுத்துவதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் போது ஏழு குழு உறுப்பினர்கள் அடங்கிய மொத்தம் பத்து பணியாளர்கள் இருந்துள்ளனர். பாதிக்கப்பட்ட அனைவரும் சம்பவ இடத்திலேயே பலியாகியதாக உறுதி செய்யப்பட்டு அடையாளம் காணும் செயல்முறைகளுக்காக இராணுவ மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இதனையடுத்து ஹெலிகாப்டர்களில் ஒன்று ஏழு பேருடன் ஓடுபாதையில் மோதியதாக நம்பப்படுகிறது. மற்றையது பாதிக்கப்பட்ட மற்றைய மூன்று பேருடன் அருகிலுள்ள நீச்சல் குளத்தில் மோதி விபத்துக்குள்ளானதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கடற்படை ஹெலிகாப்டர்கள் நடுவானில் திடீரென்று மோதி கோர விபத்து, பத்து பேர் பலி, வெளியான முழு விபரம். திடீரென்று ஸ்ரீலங்கா விமான நிலையத்தில் வந்து குவிந்த ஈரான் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகள், நாடு முழுவதிலும் கடும் பாதுகாப்பு. யாழில் பதினாறு லட்சம் ரூபாவுக்கு விற்பனையான சேலை, தமிழர் பகுதியில் நடந்த சம்பவம், சமூக வலைத்தளங்களில் நேர் எதிர் பின்னூட்டங்கள். நாமலுக்கு கிடைத்த பதவியால் பசில் சமல் கடும் அதிருப்தி, மஹிந்தவின் ராஜதந்திரம் வெற்றி. இலங்கையில் வெளிநாட்டவரிடம் பாரிய மோசடியில் ஈடுபட்ட சாலையோர வியாபாரி, வெளியாகிய அடுத்த வீடியோ. யாழில் பெண்ணிற்கு போதை ஊசி செலுத்தி கும்பல் அரங்கேற்றிய பரபரப்பு சம்பவம், வெளியாகிய திக் திக் தகவல்கள். ரணிலுடன் மந்திர ஆலோசனை நடத்திய பசில், பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பான தகவல்.